Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, இப்படி நடந்து விடுமோ என்று நீங்கள் பயப்படுற காரியம் அப்படி நடப்பதே இல்லை. ஆதார வசனம் ஏசாயா ஐம்பத்தி நான்காம் அதிகாரம் நான்காவது வசனம் எட்டாவது வசனம். பயப்படாதே, நீ வெட்கப்படுவதில்லை. நாணாதே, நீ லட்சை அடைவதில்லை. நித்திய கிருபையுடன் உனக்கு இறங்குவேன் என்று கர்த்தராகிய உன் மீட்பர் சொல்லுகிறார். தேவ கிருபையின் பாத்திரங்களே, சில காரியங்கள் கொடுத்து நாம் பயப்படுகிறோம். ஏன்னா நம்ம அப்படி செய்து விட்டோம். ஐயோ, இதுக்கு பழி வாங்கி விடுவார்களோ, கர்த்தர் பழி வாங்கி விடுவாரோ என்று பயப்படுகிறோம். எதிர்காலத்தை குறித்து பயப்படுகிறோம். இந்த ரெண்டு பயங்களும் உனக்கு வேண்டாம் என்று இன்று ஆண்டவர் உங்களை பார்த்து பேசுகிறார். இந்த செய்தியை தொடர்ந்து கேட்டு வரும் அன்பர்களில் சில சில காரியங்களை குறித்து பயந்து கொண்டிருக்கிறீர்கள். உங்களது விசுவாசத்திற்கு மீறி அந்த பயம் ஆட்கொண்டு விட்டது. பயப்படக்கூடாது என்பது உங்களுக்கு புரிகிறது. இது கர்த்தருக்கு பிடிக்காது என்பதும் உங்களுக்கு புரிகிறது. பயப்படாதே, சந்தோஷமாயிரு என்பது சாய்ஸ் அல்ல, அது கட்டளை. அதை நாம் கண்டிப்பாக செய்ய வேண்டும். இதையும் மீறி பயம் ஆளுகை செய்கிறது. உங்களோடு கர்த்தர் நேரடியாக பேசுகிறார். இப்போது உங்கள் மேல் அவருக்கு கோபம் இல்லை, அதை தெளிவாக்கி கொள்ளுங்கள். நான் பயப்படாதே என்று சொல்லி இருந்தும் நீ எப்படி பயப்படலாம் என்று அவர் கேட்காமல், நம்ம மனிதன் என்று தெரியும், மாமிசம் என்று புரியும், அன்போடு கரிசனையோடு உங்கள் கைகளை பிடித்து மறுபடியும் சொல்லுகிறார், நான் கிருபையோட நித்திய கிருபை, நித்திய கிருபை என்ன, அந்த கிருபை மாறவே மாறாதுங்க. அந்த நித்திய கிருபையோடு நான் இரக்கம் செய்வேன். இதோ நான் வந்திருக்கிறேன், பயப்படாதே. நீ பயப்படும் காரியம் ஒன்று நீ பயந்தபடி நடப்பதே இல்லை. பல பேர் முன்னிலையில் வெட்கப்பட்டு போய் விடுவேனோ என்று அஞ்சுகிறாய். இயேசு இயேசு என்று போனார்களே, இப்ப என்ன ஆச்சு? கீழே போய் கொண்டிருக்கிறார்கள். என்னென்னமோ வாக்குகள் எனக்கு கொடுத்திருக்கிறார் என்று சொன்னார்களே, என்னவாயிற்று என்று ஏளனமாக பேசி விடுவார்களோ என்று யோசிக்கிறாய். அப்படி ஒன்று நடக்காது. சீக்கிரமாக காரியங்களை கையூடி வர பண்ணுவேன். தடையாக நிற்கும் பெரிய பர்வதங்களை புரட்டி போடுவேன், பெயர்த்து போடுவேன். அது உன்னால முடியாது, என்னால முடியும். நீங்கள் கிரகிக்க முடியாத பெரிய காரியங்களை செய்ய போகிறேன். யோபு முப்பத்தி ஏழு அஞ்சு. உங்களை நிந்தையாக, ஏளனமாக, அலட்சிய போக்காக பார்த்து உங்களை நடத்தினவர்கள் மத்தியிலே அவர்கள் கண்கள் யாவும் காணும் வகையில் உயர்த்தப் போகிறேன். என்னை நோக்கி பார்த்த உம்முடைய முகம் வெட்கப்பட்டு போவதில்லை. காரியங்கள் மாறுதலையாக நடக்கப் போகிறது. நின்று கொண்டு பார் என்கிறார். இது சொல்வது நான் அல்லங்க, சர்வத்தையும் படைத்தவர், உங்களை ரட்சித்தவர், உங்கள் மேலேயே கண்ணோக்கமாக இருக்கிறவர் தான் சொல்லுகிறார். அன்பர்களே, பயந்து கொண்டேயாவது தேவனை தேடுவதை தொடர்ந்து செய்யுங்கள். பிசாசுக்கு என்ன தெரியுங்களா? பயம் அவனுடைய ஆயுதம். அந்த ஆயுதத்தை பிரயோகித்து விட்டால் முதலில் நான் தடை செய்வது ஜெபம். ஜெபம் செய்ய மாட்டோம், நன்றி சொல்ல மாட்டோம், வேதம் வாசிக்க மாட்டோம், குறுகி குறுகி பயந்து கிடப்போம்.
அது நடந்துவிட்டால் அவனுக்கு கொண்டாட்டம். அது நடக்க விடக்கூடாது. பயந்து கொண்டாவது அதை செய்யுங்கள். இந்த பயத்தின் ஆவி என்னை விட்டு நீங்கட்டும் என்று ஜெபித்து கொண்டே வேதம் வாசியுங்கள். பாட்டு பாடி ஆராதனை செய்யுங்கள். கர்த்தர் உங்க மன வியாகுலத்தை, போராட்டத்தை அவர் அறிவார். அறகுற விசுவாசத்தோடாவது சபைக்கு செல்லுங்கள், ஜெபியுங்கள், தொடர்ந்து ஜெபியுங்கள், இதை தொடர்ந்து செய்யுங்கள். இந்த பயம் உங்களை விட்டு அடியோடு போய்விடும். உங்களது மனக்கண்கள் திறக்கப்படும். இதை நீங்க செய்ய முடியாது, கர்த்தர் செய்கிறார். பயந்தாவது செய்தீர்கள் அல்லவா, அதை பார்த்து அவர் செய்கிறார். இன்னும் ஏது நடக்கவில்லை, ஆயினும் நீங்கள் திடன் கொள்வீர்கள். உங்களது மனம் உங்களது கட்டுப்பாட்டில் வருவதை நீங்கள் உணர்வீர்கள். மனிதர் உங்களை வேடிக்கை பார்க்கலாம், கர்த்தர் வேடிக்கை பார்க்க மாட்டார். நீங்கள் சுகமாய், பலமாய், சமாதானமாய், செழிப்பாய், ஆரோக்கியமாக வாழ வேண்டும் என்று விரும்புகிறவரும் அதற்குண்டான காரியங்களை கவனிக்கிறவர் ஒரே ஒருவர், அவர்தான் இயேசுநாதர். யாக்கோபு தன் சகோதரனாகிய ஏசாவை இருமுறை ஏமாற்றி சேஷ்டபுத்தர் பாகத்தை வாங்கி கொண்டான். அடுத்து தகப்பன் அவனுக்கென்று வைத்திருந்த, ஏசாவுக்கென்று வைத்திருந்த அத்தனை ஆசீர்வாதங்களை ஏமாற்றி பெற்றுக்கொண்டான். இதெல்லாம் தெரியும் உங்களுக்கு, தாயின் ஆலோசனையின்படி. இப்பொழுது தன் தகப்பன் வீட்டுக்கு அதே தாய் போகச் சொல்லுகிறாள். ஏன்னா அவன் கொன்று விடுவான், நான் ஏன் ஒரே நாளில் ரெண்டு பேர்த்தை இழக்கணும் என்று. யாக்கோபு போகிறான், தாயினுடைய தேசத்துக்கு போகிறான். அப்படி போகிற வழியிலே இரவு நேரத்திலே சொப்பனத்திலே தேவ தரிசனத்தை காண்கிறான், வாக்கும் பெறுகிறான். இது நீங்கள் ஆதியாகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் பதிமூணு பதினாலு பதினஞ்சில் வாசித்துக் கொள்ளுங்கள். உன்னை திரும்ப இந்த தேசத்துக்கு வரப்பண்ணுவேன் என்றான். அவன் ஏமாத்தி விட்டுத்தான் போகிறான், திருட்டுத்தனமாக எல்லாத்தையும் பெற்றுக்கொண்டு போகிறான். ஆனாலும் ஆண்டவர் சொப்பனத்தை தரிசனம் கொடுக்க. ஏங்க அப்போ திருட்டுத்தனம் பண்ணுறது ஏமாத்துறது ஆண்டவருக்கு பிடிக்குமா? இல்லை. அவன் மேல் வைத்த தரிசனம், அவன் மேல் வைத்த திட்டம் அது இருக்கிறது. அவன் இப்படி செய்து விட்டான் என்பதற்காக அவர் வெடுக்கென்று பிடித்து கொண்டு பிடுங்கிக் கொண்டு போவதில்லை. நீங்கள் இப்படி சின்ன சின்ன தவறுகள் செய்து விட்டீர்கள் என்பதற்காக உங்கள் மேல் வைத்த தரிசனத்தை அவர் எடுத்துக்கொண்டு போவதில்லை. அந்த வழி எப்படி இருக்கும் காட்டுவார், அந்த பெயின். ஆனால் அதற்குண்டான கிரயத்தை அவர் செலுத்தி விட்டார். நான் உனக்கு அதை செய்யும் அளவு உன்னை கைவிடுவதில்லை என்று அந்த இடத்தை அவனுக்கு வாக்கு கொடுக்கிறார். அவன் போகிறான் மாமன் வீட்டுக்கு. லே லேயாளைத்தான் முதலில் ஏமாற்றி கொடுத்து விட்டார்கள். ராகேலைத்தான் இவன் நேசித்தான். அதற்கு பின் அந்த வழி எப்படி இருக்குன்னு அப்போதே தெரிந்து கொண்டான். அவளுக்காக மறுபடியும் ஏழு வருடம், அவனுக்காக மறுபடியும் ஆறு இருபது வருடம் உழைக்கிறான். ரெண்டு பரிவாரங்கள். லேயாளுக்கு கொடுத்த வேலைக்காரிக்கும் குழந்தைகள், ராகேலுக்கு கொடுத்த வேலைக்காரிக்கும் குழந்தைகள்.
பத்து விசை அவன் சம்பளத்தை மாற்றினான். அப்பொழுது அந்த ஏமாற்றினால் எப்படி இருக்கும் அந்த பெயின் அவனுக்கு காட்டி கொண்டு விட்டார். ஆனால் அதனுடைய விளைவை அவர் எடுத்துக்கொண்டார். இயேசு சிலுவையில் எடுத்துக்கொண்டார். இப்போ ரெண்டு பரிவாரங்களோடு மாமனாருக்கு லாபானுக்கு சொல்லாம சொன்னா விடமாட்டான், புறப்பட்டு விட்டான். பதினோரு ஆண் மக்கள், வழியில்தான் பென்யமீன் பிறந்தான். ஒரு பெண்மகள், ரெண்டு மனைவிகள், அவருடைய வேலைக்காரிகள் ரெண்டு பேர், அத்தனை பரி ஆடு மாடுகள் திரட்சியான செல்வத்தோடு புறப்பட்டு விட்டான். இவன் புறப்பட்டு போய் கொண்டிருக்கும் பொழுது மனசு திக்கு திக்குன்னு அடித்திருக்கும் அல்லவா, சொல்லாமல் போகிறோமே, வந்துருவானோ வந்துருவானோ, வந்து அவனுடைய மகளை ரெண்டு கூட்டிகிட்டு போயிடுவானோ. அதேபடி இவன் லாபான் துரத்தி கொண்டு வந்தான். அப்போ நினச்சிருப்பான்ல, ஐயோ நம்ம நினச்ச மாதிரி வந்துருச்சானே அப்படின்னு. ஆனால் எப்படி வந்தான்? லாபானுக்கு சொப்பனத்தில் ஆண்டவர் கர்த்தர் மிரட்டினார், நீ நலமொன்று புலமொன்று பேசக்கூடாது. பயந்து விட்டான். வாழ்த்தி விட்டு யாக்கோபுக்கு ஆலோசனை சொல்லிவிட்டு போய்விட்டான். மாறுதலே நடந்ததா? இவன் பயந்த மாதிரி நடக்கலையே. ஏன்னா இவன் செஞ்சதை நினைச்சு பழகப்படுறான். அதுக்கெல்லாம் ஆண்டவர் சரி கட்டி விட்டார், நீதியை சரி கட்டி விட்டார். ஆதியாகமம் முப்பத்தி ரெண்டாம் அதிகாரம் நாலு அஞ்சு ஆறு அந்த வசனங்களை எல்லாம் ஒன்பதுலேருந்து எல்லாம் படித்து பாருங்கள். அடுத்த பயம், ஏசாவை ஏமாத்திருக்கிறானே, இப்பொழுது ஏசா நானூறு பேரோடு இவனுக்கு எதிர்கொண்டு வருகிறான் என்று கேள்விப்பட்டு விட்டான். பயம் பிடிச்சிருச்சு. ஐயோ நம்ம ஏமாத்திருக்கிறோமே, அன்னைக்கே சொன்னானே பழி வாங்குவேன், பழி வாங்கிடுவானோ. இப்பொழுது இவனுடைய சொந்த யோசனை, ஜெபம் பண்ணுவது நல்லது, பண்ணித்தான் ஆக வேண்டும். ஆனால் இவன் என்ன பண்ணனா, வேலைக்காருடைய குழந்தைகள் ஆடு மாடுகளை முதல்ல அதை விழுந்து அடித்து அதை அடிவிட்டு போகட்டும், அடுத்து இவனுடையது எல்லாம் நிறுத்தி அவனுக்கு ஏசாவுக்கு நிறைய ஆடு மாடுகள் திரட்சியதை முன்னாடி அனுப்புகிறான், கிஃப்ட் அனுப்புகிறான். அனுப்பியது யாருன்னு கேட்டால் பின்னாடி யாக்கோபு வர்றா, இது உங்களுக்கு கிஃப்ட்னு சொல்லுங்க என்று சொல்லி அவனை கூல் பண்ணுறதுக்காக. இதுவே ஏற்கனவே ஆண்டவர் எல்லாம் தயார் பண்ணி வைத்துட்டார். அவன் அப்படி செய்யவில்லை. யாக்கோபு பயந்தான், வியாகுலப்பட்டான். சொந்த யோசனைப்படி என்னென்னவோ செய்கிறான், தன்னுடைய யோசனைப்படி செய்கிறான். ஆனால் ஏசாவோ கட்டி அணைத்து முத்தமிட்டு அழுகிறான். நான் உனக்கு உதவி செய்கிறேன் என்கிறான். கேட்டீர்களா? அந்த பெயின் இருக்குங்க. ஆனால் பழி வாங்குதல் விடவே மாட்டார். தன்னுடைய பிள்ளை ரட்சிக்கப்பட்ட பிள்ளைக்கு பழி வாங்குதல் விட மாட்டார். அதைத்தானே தான் எடுத்துக்கொண்டார். மேற்குக்கும் கிழக்கிற்கும் எவ்வளவு தூரமோ அவ்வளவு தூரமாய் உம்முடைய பாவங்களை விலக்கினேன் என்று சொன்னாரே, பாவத்தின் தோஷத்தை மன்னித்தேன் என்று சொன்னாரே, அக்கிரமங்களை நினைப்பதில்லை என்று சொன்னாரே, உன் பாவத்தை மூடிவிட்டேன் என்று சொன்னாரே. சொன்னது பொய்யா? பயப்படாதீர்கள்.
தெரிந்தோ தெரியாமலே சில தவறுகள் செய்துவிட்டு அதையே நினைத்து பழிவாங்கி விடுவார்களோ, அதற்கு அதுக்கு பதிலாக நடந்து விடுமோ என்று பயந்து கொண்டிருக்க. அப்படி நடக்கவே நடக்காது. நம்புங்கள், அவர் உங்களை மன்னித்து விட்டார். அந்த வழி எப்படி இருக்கும் என்பதுதான் அந்த பயம். அத்தோடு அது போகட்டும். நம்புங்கள். யாருக்கு பயந்து கொண்டிருக்க அவர்களுக்காக செபியுங்கள். நீதிமொழிகள் பதினாறு ஏழின்படி அவர்களை உங்களுக்கு சமாதானமாகும்படி செய்வார், எதிரியும் சமாதானமாகும்படி செய்வார். நீங்கள் எதிர்பார்த்ததற்கு மாறாகத்தான் நட்பு கிடைக்கும், அன்பு கிடைக்கும். ஒன்று ராஜாக்கள் பத்தொன்பதாம் அதிகாரத்தில் எலியா பயந்தான் யேசபேலுக்கு. நானூற்றம்பது தீர்க்கதரிசி பாகால் தீர்க்கதரிசி கொன்று போட்டு விட்டாயே, அந்த பிராணனுக்கு பதிலாக உன்னை நான் வாங்காமல் விடமாட்டேன், நாளைக்கு நேரம் நீ உன்னை என்ன பண்ணுறேன் பாருனா யேசபேல், ஆகாபுடைய மனைவி. பயந்து தீர்க்கதரிசிங்க வானத்திலிருந்து அக்கினி இறக்கின அப்பேற்பட்ட தீர்க்கதரிசி ஒரு சூரச்செடியை போய் படுத்து கொண்டார். நான் என் முன்னோர்களை காட்டில் நான் ஒன்றும் பெரியவன் இல்லை, நான் சாகிறேன் என்று சொன்னார். ஆண்டவரை கூப்பிட்டானா? இல்லை. ஆண்டவர் போனார், தூதன் அனுப்பினார், சாப்பாடு கொடுத்தார், தண்ணி கொடுத்தார், தூங்க வைத்தார், மறுபடியும் கொடுத்தார். மூன்று பெரிய வேலைகளை கொடுத்தார் எலியாவுக்கு. ஊழியம், நீ இதை செய் என்று. அதன் பின் என்ன நடந்தது? மரணம் உன்னை, ஒரு லேடி உன்னை கொல்லுவேன் என்று சொன்ன உனக்கு மரணமே வருவதில்லை என்று எடுத்துக்கொண்டாரே, அவன் மரணத்தை காணவே இல்லையே. ஆனால் ரெண்டு ராஜாக்கள் பத்தாம் அதிகார பத்தாவது வசனத்தில் எலியாவை கொண்டு என்ன முன்ன சொல்லி இருந்தாரோ யேசபேலுக்கு, அது அப்படியே நடந்தது. வாசித்து பாருங்கள், பயங்கரமாக இருக்கும். தம்முடைய மக்களை தம் இரத்தத்தினாலே கழுவப்பட்டு தம்மிடத்தில் மன்னிப்பை பெற்று ரட்சிக்கப்பட்ட மக்களை ஒரு நாளும் அவர் கைவிடுவதில்லை. நீங்க வேணால் பயந்து கொண்டிருக்கலாம், வேஸ்ட். உங்களை உண்டு இல்லை என்று பண்ணிவிடுவேன் என்று மிரட்டுகிறார்களா? இதை விற்க விட மாட்டேன், இதை வாங்க விட மாட்டேன், இந்த இடத்தை தொழில் பண்ண விட மாட்டேன், திருமணத்தை தடை செய்வேன். அது எவ்வளோ பெரிய பராக்கிரமசாலியாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு சவால் விடுகிறவன் இருக்கிற இடம் தெரியாமல் போய் போய்விடுவான். நீங்க ஒன்றும் செய்ய வேண்டாம், அவனுக்கு பயம் பிடிக்கும். நீங்கள் தேடினாலும் காண மாட்டீர்கள். நிறைய சாட்சிகள் என்னிடம் உண்டு, நேரம் இல்லை. துரத்துவார் இல்லாமல் ஓடி போய் விடுவான். இதெல்லாம் மனிதர்கள் குறித்த பயம். எதிர்காலத்தை குறித்தும் பயம் வேண்டாம் உங்களுக்கு. ஏன் நம்மளால ஒண்ணுமே செய்ய முடியாது, ஏன் பயப்படணும்? பயப்படாதீர்கள். இந்த பிள்ளையை கரையேற்றுறது எப்படி, இந்த பையனுக்கு படிப்பு கொடுப்பது எப்படி, அது அவர் கவலைப்படட்டும். அவர் தானே சொல்றாரா, என்னிடம் உருட்டு விடு, என்னிடம் சாட்டு விடு, எனக்கு காத்திரு, என் கையில் அடங்கியிரு, நான் உனக்கு செய்கிறேன்னு இத்தனை வாக்குத்தத்தங்கள் இருக்கும்போது ஏன் பயப்பட வேண்டும்? இன்னைக்கு என்ன செய்ய செல்கிறாரோ அதை செய்யுங்கள். அவரோடு உறவி நெருங்கி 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 இருங்கள். அப்பொழுது வித்தியாசமான ஆலோசனைகளை தருவார். உங்களை கொண்டுதான் செய்வார், உங்களை கொண்டுதான் சம்பாதிக்க வைப்பார்.
ரூத் ஒன்றாம் அதிகாரம் பதிமூணாவது வசனத்தில் நகோமி சொல்கிறார், கணவனும் இழந்து விட்டார், ரெண்டு மகன்களும் இறந்து விட்டார், ரெண்டு மருமகள் விதவிகள், இவர்கள் பின்னாடி வருகிறார், வேண்டாம் நீங்கள் போய்விடுங்கள், நான் வயதாகி விட்டது, நான் யூதேயா தேசத்தில் போய் ஏதோ பிழைத்துக் கொள்வேன், உங்களை ரெண்டு சின்ன பிள்ளைகளை கூட்டிகிட்டு போய் நான் என்ன பண்ணி வரவே வர வேண்டாம் என்றாள். அவள் சொல்கிறாள், உங்கள் நிமித்தம் எனக்கு மிகுந்த விசனம் இருக்கிறது என்றாள். ரூத்து ஒன்று பதிமூணு. ஆனால் ரூத்தோ அவளை விடாமல் பற்றி கொண்டாள், பற்றி கொண்டு வந்தாள். ரூத்து நகோமி கவலைப்பட்டாளா? என்னை மாறா என்று அழையுங்கள் என்று தான் சொன்னார், மற்றவன்னு சொல்லு. இந்த இந்த வயலுக்கு போய் கொஞ்சம் தானியத்தை பொறுக்கிட்டு வான்னு சொன்னார். அது போவாசு வயலுக்கு போ என்று சொல்லவில்லை, அவளுக்கு தெரியாது, ரூத்துக்கும் தெரியாது. போனால் அது போவாசு வயல். ஏற்கனவே ஆண்டவர் ஆயத்தம் பண்ணிவிட்டார். எந்த வயலுக்கு அவர் சொந்தக்காரியோ அந்த வயலிலேயே கொண்டு போய் பொறுக்க விட்டார். போவாசுடைய கண்களில் தயவு கிடைக்க செய்தார். அதுக்கப்புறம் உங்களுக்கெல்லாம் வரலாறு தெரியும். திருமணமாகிற்று, ஒரு குழந்தை பிறந்தது, அதுக்கு ஓபேத் என்று பெயர் பெயர் வைத்தார்கள். அந்த ஓபேத்து தான் தாவீதினுடைய தகப்பனாகிய ஈசாயினுடைய தகப்பன். கேட்டீர்களா? பயந்த மாதிரி நடந்ததா? சாதாரண வாழ்க்கையா ரூத்துக்கு கிடைத்தது? இயேசுவின் பிறப்பின் அட்டவணையின் மத்தியத்தில் வந்தார். அப்படி உங்கள் பிள்ளைகளுக்கு திருமணம் நடக்கும். உங்கள் பிள்ளைகளை குறித்து ஒரு நாள் விசனப்படாதீர்கள். கர்த்தருக்குள் வளர்த்துங்கள். விசனப்பட்டால் அது நீங்களே ஏதாவது செய்ய வேண்டும் என்பதாகிவிடும். நாளை தினத்தை குறித்து கவலை வேண்டாம் என்று தானே சொல்லியிருக்கிறார். ஒப்பற்ற எதிர்காலம் கர்த்தர் வரைந்து வைத்திருக்கிறார், திட்டமிட்டு வைத்திருக்கிறார். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நடக்கும். திருமணத்திற்கு ஏற்ற துணையை தெரிந்தெடுத்து அவரை வைத்திருக்கிறார். உங்களை அழைத்தவர் உண்மையுள்ளவர், சர்வ வல்லமையுள்ளவர், சகலத்தையும் அதனதன் காலத்தில் நே நேர்த்தியாக செய்து முடித்தவர், முடிப்பவர். உங்களை தனியாக தவிக்க விட்டு வேடிக்கை பார்ப்பவர் அல்ல அல்ல. அவர் கையில் சகலத்தையும் கொடுத்து விட்டு அவரோடு மகிழ்ச்சியாக இணைந்து கொண்டு நடவுங்கள். தினமும் செய்யக்கூடிய காரியத்தை நேர்த்தியாக செய்யுங்கள். கர்த்தர் கவனிக்கிறார் என்று செய்யுங்கள். எனக்கு ஒப்பற்ற எதிர்காலம் உண்டு என்று நினைவில் வாழுங்கள். பெரிய அறுவடையை காண்பீர்கள். ஜெபிக்கலாம். தகப்பனே, நீர் கொடுத்த தைரியத்தின் ஆவி, கிருபையின் ஆவியானவர் எங்களை வழி நடத்துவாராக. பயம் எங்களை அழித்துவிட இனி நாங்கள் அனுமதிக்க மாட்டோம். உம்மோடு உமது வாக்கோடு இணைந்து கொண்டோம். மலை மேல் இருக்கிற பட்டணத்தை போல நீர் எங்களை வைப்பீர். அப்படித்தான் வாக்கு சொல்லுகிறது. அறிக்கை செய்கிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே. இன்றைய சிந்தனைக்கு எதை குறித்தும் பயப்பட வேண்டாம் என்று ஏசப்பா சொன்னது சாய்ஸ் அல்ல, கட்டளை. அதை தினமும் நிறைவேற்றுவேன். அற்புதமான எதிர்காலத்தை விசுவாசிக்கிறேன். அப்படி எனக்கு நடக்கும். நான் இப்பொழுது பயந்தது நடக்காது, துடைத்து விட்டேன். ஆமேன். ஹல்லேலூயா.